கைலாயத்தின் வாயிற்காவலன், சிவனும் பார்வதியும் ஏறிச் செல்லும் வாகனம், சைவ சமயத்தின் முதன்மை குரு. பிரதோஷ நாளன்று நந்தியின் தலைக்கு மத்தியில் சிவபெருமான் நடனமாடுவதாக நம்புகிறார்கள். வீதகவ்யர் எனும் முனிவர் கடுந்தவம் புரிந்தார். தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு உலகெங்கும் சுற்றி பார்க்கும் வரத்தை கொடுத்தார். அப்படியே யமலோகத்திற்கு செல்லும் பாக்கியம் கிட்டியது. அங்கே ஒரு கல்குன்று இருந்தது. முனிவர் யமனை பார்த்து இது என்ன என்று கேட்டார். முனிவரே, முன் ஜென்மத்தில் ஒரு முறை சிவனடியார் ஒருவருக்கு அமுது படைத்த போது நீங்கள் கல்லை போட்டு படைத்து விட்டீர்கள், அதனால் வந்த வினைதான் இது என்று சொன்னார். இதற்கு பரிகாரமாக இந்த மலையை நான் தின்றே தீர்ப்பேன் என்று சபதம் எடுத்தார் முனிவர். பூலோகம் வந்த முனிவர் அதே அளவில் ஒரு மலையை கண்டுபிடித்து தின்னத் தொடங்கினார். இங்கே தின்ன தின்ன யமலோகத்தில் குன்று மறைந்து கொண்டே வந்தது. கல்லை தின்றதால் அவருக்கு ஸ்லாத்தர் என்ற நாமம் வந்தது. ஸ்லாத்தர் சித்திரவதியை மணமுடித்தார். அவர்களுக்கு